சத்து மாவுங்கிறது நிறைய பேருக்கு ரொம்ப ஈஸியாக கிடைக்கக்கூடிய ஒரு சத்தான உணவு தாங்க. ஆனால் நிறைய பேர் இதை வாங்கிட்டு அப்படியே தூர போட்டுருவாங்க. ஏன்னா ஒரு தடவை குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுப்பாங்க, ஆனால் அதை அவங்க சாப்பிடவே மாட்டாங்க. இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள். கண்டிப்பாக மாதம் மாதம் ஒரு அஞ்சு பேக்கெட் உங்களுக்கு கிடைக்குதுன்னா எக்ஸ்ட்ரா ஒரு அஞ்சு பேக்கெட் கிடைக்குமா அப்படின்னு நீங்களே கேட்டு வாங்கிடுவீங்க. அந்த அளவுக்கு ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும், ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியும் கூடங்க. சின்ன குழந்தைங்க மட்டும் இல்லை, பெரியவங்க கூட கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இதுக்காக நம்ம ஒரு கப் அளவு சத்து மாவு எடுத்துக்கலாம். இது கூடவே அரை கப் அளவு கோதுமை மாவு சேர்த்துக்கிறாங்க. ஒருவேளை உங்ககிட்ட சத்து மாவு இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் வெறுமனே கோதுமை மாவு மட்டும் கூட வச்சு தான் செஞ்சுக்கலாங்க. இப்போ ரெண்டு மாவையும் நம்ம இதே போல் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கோதுமை மாவு சேர்க்காம வெறுமனே சத்து மாவில் கூட நீங்கள் செஞ்சுக்கலாம். அப்படின்னா நீங்கள் மொத்தமாகவே ஒன்றரை கப் அளவும் நீங்கள் சத்து மாவே எடுத்து கூட செஞ்சுக்கலாம். கோதுமை மாவு நம்ம எக்ஸ்ட்ரா கொஞ்சம் சேர்த்துக்கும் போது டேஸ்ட்டு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தெரியும். அதுக்காக தான் நம்ம வந்து கோதுமை மாவு சேர்த்துக்கிறோம். இது கூட அரை கப் அளவு காய்ச்சின பால் சேர்த்துக்கிறேன். பாக்கெட் பாலோ பசும்பாலோ எதுவாக இருந்தாலும் ஓகே தான். நான் இன்றைக்கி பசும்பால் அரை கப் அளவு சேர்த்துக்கிறேன். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இதுலேயே கொஞ்சம் இனிப்புத்தன்மை இருக்கும், அதனால் நான் எக்ஸ்ட்ரா இதில் இனிப்பு எதுவும் சேர்த்துக்கல. உங்களுக்கு ஒரு வேளை இனிப்பு தேவைப்படுது அப்படின்னு தோணுச்சுன்னா நீங்கள் இதில் ஒரு ரெண்டு ஸ்பூனுக்கு நாட்டு சர்க்கரையோ வெல்லமோ சுகரோ இப்படி எது வேணால் சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டோம். இப்போ இன்னும் கொஞ்சம் தண்ணி தேவைப்படும். அதுக்காக ஒரு அரை கப் அளவு தண்ணி, நார்மல் பச்சை தண்ணி சேர்த்து இதே போல் மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டேன். மாவை பொறுத்த வரைக்கும் ரொம்ப டைட்டாகவும் நம்ம இதை பிசையக்கூடாது, ரொம்ப லூஸாகவும் நம்ம பிசைய வேண்டாம். நம்ம சப்பாத்தி மாவுக்கெல்லாம் பிசைஞ்சு வைப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி ஒரு பதத்தில் நம்ம பிசைஞ்சு வச்சா போதும். அதை விடையும் இன்னும் கொஞ்சம் லூஸாக இருந்தால் கூட பரவாயில்ல. ஆனால் ரொம்ப டைட்டாக நம்ம மாவு வந்து இந்த மாதிரி பிசைஞ்சு வைக்கக்கூடாது. கடைசியாக ஒரு ஸ்பூன் அளவு நெய் சேர்த்து இதே போல் மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நமக்கு தேவைப்படுறது அரை கப் அளவு பச்சை பயிறு தான். பச்சை பயிறு தான் இதில் சேர்க்கணும்னு கிடையாது. பச்சை பயிருக்கு பதிலாக கருப்புளுந்து சேர்த்துக்கலாம், பாசி பருப்பு சேர்த்துக்கலாம், கடலை பருப்பு சேர்த்துக்கலாம். இது எல்லாமே நம்ம மாற்றி மாற்றி செஞ்சு கொடுத்துக்கலாங்க. நான் இன்றைக்கி பச்சை பயிறு எடுத்துக்கிறேன். நீங்கள் இன்னொரு டைம் செய்யும்போது இதுக்கு பதிலாக நீங்கள் கருப்புளுந்தோ பாசி பருப்போ சேர்த்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது நம்ம கழுவி வச்சுருக்கக்கூடிய இந்த பச்சை பயிறு எல்லாத்தையும் ஒரு ப்ரெஷர் குக்கரில் சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி அரை கப் அளவு பச்சை பயிறு சேர்த்துருந்தேன், அதுக்கு ஒன்றரை கப் அளவு தண்ணி சேர்த்துக்கிறேன். இது ஊறின பச்சை பயிராக இருந்துச்சுன்னா ஒரு கப் அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. இது ஊற வைக்கவே இல்லை, அப்படியே கழுவி நம்ம வேக வைக்க போகிறோம். அதுக்கு ஒரு அரை கப் அளவு தண்ணி எக்ஸ்ட்ரா சேர்த்துருக்குறேன். அது அப்படியே இருந்து வேகட்டும். இப்போ நம்ம ஒரு மிக்சி ஜாரில் அரை கப் அளவு கட் பண்ணி வச்சுக்கக்கூடிய தேங்காய் எடுத்துகிட்டு கூடவே ரெண்டு ஏலக்காய் சேர்த்து இதே போல் நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். ஏலக்காவும் சேர்த்துக்கும் போது நல்ல வாசனையாக இருக்குங்க. இந்த மாதிரி உதிரி உதிரியாக இருக்கிற மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. தண்ணி ஊற்றி பேஸ்ட் மாதிரிலாம் அரைக்கக்கூடாது. ஊற வச்ச பச்சை பயிர் சேர்த்திங்கன்னா ஒரு ரெண்டுலேருந்து மூணு விசில் போட்டிங்கன்னாவே அழகாக வெந்து கிடைக்கும். நான் எனக்கு ஊற வைக்காத பச்சை பயிர் தான் சேர்த்துருந்தேன். நாலு விசில் விட்டுருந்தேன். அதுலேயே நல்லா வெந்திருந்தது. தண்ணியோட அளவும் கரெக்டாக இருந்தது.
வெந்ததுக்கப்புறம் லைட்டாக இந்த மாதிரி மசிச்சு விட்டுக்கிறேன். ஏன்னா சாப்பிடும்போது அது அப்படியே இருந்துச்சு அப்படின்னா நம்ம பச்சை பயிறு தான் வச்சுருக்கிறோம் அப்படின்னு குழந்தைங்களுக்கு தெரியும். இதுவே மசிச்சு போட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அவங்களாலே அதை கண்டுபிடிக்க முடியாது. நல்லா மசிஞ்சிடுச்சுன்னா டேஸ்ட்டும் நல்லா சூப்பராக இருக்கும். இதுக்கு தேவையான அளவு இனிப்பு சேர்த்துக்கிறேன். ஒரு கால் கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கிறேன். இப்போ இது நல்லா சூடாக இருக்குது. இது கூட ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம இதில் தண்ணி எதுவுமே சேர்க்கலை. இந்த வெல்லம் இந்த சூட்டுலேயே கரைஞ்சி வரும். கரையும் போது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கொஞ்சம் தண்ணி பதத்துக்கு அதுவே கரைய ஆரம்பிச்சிடும். இதில் எக்ஸ்ட்ரா தண்ணி எதுவுமே நம்ம சேர்க்க தேவை கிடையாதுங்க. ஏற்கனவே நம்ம அரைச்சி வச்சுருக்கக்கூடிய தேங்காய் இருக்கு இல்லைங்களா, அதை நம்ம அப்படியே இதில் சேர்த்துக்கலாம். ஒருவேளை நீங்கள் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணும்போது தண்ணியோட அளவு ரொம்ப அதிகமாகிடுச்சு, இந்த மாதிரி கெட்டியாகவே வரல அப்படின்னா நீங்கள் ஒரு ஸ்பூனுக்கு அரிசி மாவு போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ இன்னும் கொஞ்சம் சீக்கிரமாகவே கெட்டியாகிடும். ஆறும்போது இது ஆட்டோமேட்டிக்காகவே கெட்டியாக ஆரம்பிச்சிடுங்க. இப்போ நல்லா ஆறிடுச்சு. நான் ஒரு பத்து நிமிஷம் ஃபேன் காற்றுக்குள்ள அப்படியே விட்டு வச்சுருந்தேன். நல்லா ஆறி போயிடுச்சு. இன்னும் நல்லா திக்காயிடுச்சு பாருங்கள். எல்லாத்தையும் இந்த மாதிரி ஒன்றோட ஒன்று சேர்த்து வச்சிடலாம். ஏற்கனவே நம்ம மாவு பிசைஞ்சு வச்சுருந்தோம். இது டைம் கொடுக்கணும் அப்படிலாம் கிடையாது. உங்களுக்கு டைம் கிடைச்சா மட்டும் நீங்கள் ஒரு பத்து நிமிஷம் அப்படியே விட்டு விட்டு வைக்கலாம். அல்லது நம்ம பிசைஞ்ச உடனேயே இது செய்ய ஆரம்பிச்சிடலாம். இப்போ எல்லாத்தையும் நம்ம இந்த மாதிரி உருண்டைகளாக உருட்டி எடுத்துக்கலாம். உங்களுக்கு எந்த சைஸில் வேணுமோ அந்த சைஸில் நீங்கள் உருட்டி எடுத்துக்கலாம். நான் வந்து ஒரு மீடியம் சைஸில் இதே போல் எல்லா உருண்டைகளையும் உருட்டி வச்சுக்கிறேன். இப்போ நான் வாழை இலை ஒன்று எடுத்து வச்சுக்கிறேன். நீங்கள் இந்த வாழை இலைக்கு பதிலாக பிளாஸ்டிக் பேப்பர் இருந்துச்சுன்னா அதை யூஸ் பண்ணிக்கலாம். அல்லது ஒரு பிளேட்டில் கொஞ்சமாக எண்ணெய் அப்ளை பண்ணிக்கோங்க. அதுக்கு மேலே இந்த மாதிரி தட்டி எடுத்துக்கோங்க. ஒரு வேளை வாழை இலை இல்லைன்னா நீங்கள் அந்த மாதிரி செஞ்சுக்கலாம். இப்போ நம்ம ஏற்கனவே மசிச்சு வச்சுருக்கக்கூடிய அந்த பச்சை பயிறு இருக்கு இல்லைங்களா, அதில் சின்னதாக இந்த மாதிரி ஒரு உருண்டை உருட்டி எடுத்துக்கோங்க. இந்த உருண்டையை உருட்டி எடுக்கும்போது கையில் கொஞ்சமாக நெய் அப்ளை பண்ணிவிட்டு உருட்டி எடுத்துக்கோங்க. அப்போ இன்னும் நல்லா வாசனையாகவும் இருக்கும், டேஸ்டியாகவும் இருக்கும். இலையில வச்சு இந்த மாதிரி மாவை தட்டி விட்டுட்டு அதுக்கு மேலே ஒரு பச்சை பயிறு உருண்டையை வச்சுட்டு இந்த மாதிரி நம்ம தேய்ச்சி விட்டுக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு சைடு ஃபுல்லாக இருக்கும் இல்லைங்களா, அதை அப்படியே எடுத்து கவுக்க வேண்டியது தான். இந்த மாதிரி நம்ம அமுத்தி கொடுத்தோன்னா ஆட்டோமேட்டிக்காகவே அப்படியே இருக்குங்க. இது கொஞ்சம் கூட பிஞ்சு வந்துடும் அப்படின்னு பயப்படவே தேவையில்லை. ஆனால் நீங்கள் இதில் ஒரே ஒரு விஷயம் கவனிக்கணும். என்னென்னா அந்த பச்சை பயிறு உருண்டை அது ரொம்ப தண்ணியாகவோ ரொம்ப குலைவாகவோ இருக்குது அப்படின்னா நம்ம இந்த மாதிரி அமுத்தும் போது அப்படியே சாடி வெளியே வந்துடும். அதுக்காக தான் சொன்னேன், பச்சை பயிறு நம்ம மிக்ஸ் பண்ணும்போது கொஞ்சம் தண்ணி அதிகமாக இருக்குது அப்படின்னா லைட்டாக அரிசி மாவு போட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ஆறும்போது கரெக்டாக நல்ல கெட்டியாக வந்துருங்க. இப்போ இந்த மாதிரி வந்திருக்கு பாருங்கள். இன்னொன்று நான் உங்களுக்கு தட்டி காமிக்கிறேன். இதே போல் தட்டி வச்சுட்டு ஒரு உருண்டையை இதுக்கு மேலே இந்த மாதிரி அமுத்தி கொடுத்துக்கோங்க. இந்த பச்சை பயிறு உருண்டை இருக்கு இல்லைங்களா, தனியாக எடுத்து சாப்பிட்டா கூட ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. இதை இந்த மாதிரி நம்ம ஒரு சைடு ஃபுல்லாக வச்சுட்டு இன்னொரு சைடை அமுத்தி கொடுக்க வேண்டியதுதான்.
இது நம்ம இந்த மாதிரி அமுக்கும் போது லைட்டாக பிஞ்சு போச்சுன்னா பரவாயில்ல, அது வெந்து வரும்போது கரெக்டாக அப்படியே செட் ஆகி தாங்க இருக்கும். கிழிஞ்சு போயிடும் அப்படின்னு நீங்கள் கொஞ்சம் கூட பயப்படவே தேவையில்லை. ஏன்னா மாவு வெந்து வரும்போது இன்னும் கொஞ்சம் டைட் ஆகிடும். அதனால தான் இப்போ எல்லாத்தையும் நம்ம இதே போல் தட்டி எடுத்து வச்சுக்கலாம். லைட்டாக ஸ்டஃபிங் வெளியே தெரிஞ்சாலும் ஒன்றும் ஆகாது. அந்த வாழை இலையில் இருக்கக்கூடிய அந்த ஷேப்பு கூட அப்படியே இருக்குது பாருங்கள், பார்க்குறதுக்கும் அழகாக இருக்கும். நல்ல நெய் வாசனையோட கம கமன்னு சூடாக வேக வச்சு கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சின்ன குழந்தைங்க கூட விட்டு வைக்க மாட்டாங்க. அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். நான் இன்றைக்கி கொஞ்சமாக பட்டர் போட்டிருக்கிறேன். இதுக்கு பதிலாக நீங்கள் நெய் சேர்த்துக்கலாம், அல்லது சாதாரண சமையல் எண்ணெயில் ஒரு அரை ஸ்பூன் எடுத்து ஊற்றிக்கோங்க. கல் நல்லா சூடானதுக்கு அப்புறமா இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கலாம். சத்து மாவு ஆரோக்கியமானது, ரொம்ப ஹெல்த்தியானது அப்படின்னு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருந்தாலும் அதை சாப்பிட மாட்டாங்க. அதுக்கு காரணமே என்னென்னா, எப்போவுமே நம்ம சத்து மாவை ஒரே டேஸ்ட்டில் தான் செய்கிறதுனால தான். இந்த மாதிரி நம்ம கொஞ்சம் பாலோட அந்த கோதுமை மாவு மிக்ஸ் மிக்ஸ் பண்ணி எடுக்கும்போது அந்த மாவோட டேஸ்ட்டு கொஞ்சம் மாறி இருக்கும். இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டு அதிகமாகிடும் நம்ம பால் சேர்க்கும்போது. பால் குடிக்காத குழந்தைங்களுக்கு இது ஒரு பெஸ்ட்டு ஆப்ஷன் அப்படின்னு கூட சொல்லலாங்க. ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்தீங்கன்னா அப்படியே ஒன்று எடுத்து பிச்சு கொடுத்தா கூட அப்படியே இப்படி நடந்துக்கிட்டே ஒரு நாலஞ்சு காலி பண்ணிடுவாங்க. இது நான் உங்களுக்கு பிச்சு காமிக்கிறேன், உள்ளே எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு நீங்களே பாருங்கள். உண்மையாகவே இது செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், சின்ன குழந்தைங்களில் வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்க கூட விட்டு வைக்க மாட்டாங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இதை நம்ம ஒரு ஸ்நாக்ஸாக செஞ்சு கொடுக்கலாம், டிஃபனாக செஞ்சு கொடுக்கலாம், அல்லது ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டாக கூட நம்ம செஞ்சு கொடுக்கலாம். இதை செஞ்சுட்டு நம்ம ஃப்ரிட்ஜில் கூட ஒரு மூணு நாளுக்கு ஸ்டோர் பண்ணி கூட வச்சுக்கலாம். வெந்து வரும்போது பார்க்குறதுக்கே அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இது நீங்கள் வெறும் கோதுமை மாவில் செஞ்சாலும் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். தோசைக்கல்ல போட்டு வேக வைக்கணும்னு கிடையாதுங்க. இப்படி செஞ்சுட்டு நீங்கள் ஆவியில் வேக வச்சு கூட சாப்பிட்டுக்கலாம். தோசைக்கல்ல வேக வைக்கிறதுக்கு பதிலாக எல்லாத்தையும் ஒரு தட்டில் வச்சுட்டு இட்லி தட்டுக்கு மேலே வச்சு ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சிங்கன்னா நல்லா சூப்பராக வெந்து வந்துடும். அல்லது இப்படியும் நீங்கள் செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். இப்போ நம்ம பிச்சு பார்க்கலாம், உள்ளே எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். பார்க்குறதுக்கே அவ்வளோ சூப்பராக இருக்கும். உள்ளே நல்லா ஆவி பறக்க பறக்க இருக்குது. இது செஞ்ச உடனேயே காலி ஆகிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியில் யாருக்காவது சத்து மாவு கிடச்சி எப்போவுமே மாட்டுக்கு கொட்டிக்கிட்டே இருக்கிறாங்க அப்படின்னா உடனடியாகவே அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.